ஃப்ரெண்ட், எங்கள் வீட்டில் எல்லாம் பொங்கலுக்கு பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சாச்சு.
பாய்.
நிசா பொங்கல் பானையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
நேற்று தான் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. பொங்கல்னாலே பொங்க பானை தானே, அதுதான். இதில் வந்து சேது அர்னிஷன் வெட்டி வாங்கியிருக்கோம்.
அடுத்தது இது வந்து பொங்கலுக்கா வெண்பொங்கலுக்கா?
அதுக்கு ஒரு பிளேட், எதுக்காவது
அது ஒரு டிசைனில் ஒரு பொங்கல் பானை.
இது ஒரு பொங்க பானை
இதில் இது ஸ்டீடியான்னு ஊட்டி வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல.
வெட்டலை. சரி, அதுக்கு ஒரு பிளேட்டு, இதுக்கு ஒரு பிளேட்டு. அப்புறமேட்டு ரெண்டுக்கும் ரெண்டு கரண்டி, வெத்து பொங்கல் ஒன்று, சர்க்கரை பொங்கல் ஒன்று, ரெண்டு கரண்டி. அப்புறமேட்டு 2 கிலோ பச்சை அரிசி
பச்சரிசி வாங்கியாச்சு, மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டாலும் எல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு
வந்துட்டாலுவோ, நெய்.
எல்லாம் பொங்கலுக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்க. இன்வைட் பண்ணலையா நிசா? எல்லோரும் பொங்கலுக்கு வாங்கன்னு.
வாங்க, எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். முந்திரி, எந்திரி.
முந்திரி திராட்சை எல்லாமே வாங்கியாச்சு. எங்கள் வீட்டில் பக்கா. இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் வாங்கலை. என்ன அது?
இன்னும் வந்து நம்ம பொங்கல் அன்னைக்கு மட்டும் என்ன வாங்கணும் அப்படின்னா, சாமிக்கு பூவும் கரும்பும் மஞ்சள் கொத்தும், அது மட்டும்தான். அந்த 3
நான் இன்றைக்கி நிசா கிட்ட சொல்லியிருக்கேன், இன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்துடுவோம் கரும்பு அப்படின்னு.
கரும்பும் இந்த பத்தி, ஏலக்காய், பாசி பருப்பு,
ஏன் சொல்லு, முன்னாடியே கரும்பு வாங்கணும்னு வச்சுக்க. முன்னாடியே கரும்பு வாங்கிட்டோன்னு வச்சுக்க, நல்ல கரும்பு வாங்கிட்டு வந்துடலாம்.
மண்டை வெல்லம். அதை தான் சொல்லிட்டேன் அம்மா. உங்கள் மாமா மஞ்சள் கொத்துன்னு கத்துறாங்க.
இது சீக்கிரமாக வாங்கிட்டோம்னா நல்ல கரும்பு வாங்கலாம், இல்லாட்டி தீர்ந்து போயிடும் கரும்பெல்லாம்.
இங்கே தோட்டத்தில் தானே இருக்கு, எப்போ வேணாலும் வாங்கி.
நாங்கள் தோட்டத்தில் தாங்க வாங்க போகிறோம், வயலில் இங்கே போட்டிருக்காங்க கரும்பு.
நாங்கள் அதை விலாக் எடுக்கிறோம், வாங்க போகிறத விலாக் எடுக்கிறோம்.
போன வருஷம் பாதி கரும்பு அங்கே வாங்கினோம், 2 கரும்பு மட்டும் இங்கே வாங்கினோமா.
இங்கே வாங்கணும்.
தோப்பில் வெட்டுவாங்க, வெட்டையிலே போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
எங்களுக்கு இந்த வருஷம் பொங்கல் பரிசு கிடைக்குதா என்னன்னு தெரியலை. எதனால் அப்படின்னா வந்து நாங்கள் வந்து அட்ரஸ் வந்து இங்கே மாற்றிட்டோம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, லிஸ்ட்டு வந்து ஒரு வருஷத்துக்குள்ள லிஸ்ட்டு தான் எடுக்கிறாங்க. நீங்கள் போன வருஷம் எங்கே வாங்குனீங்களோ அங்கே தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் எங்கள் அத்தை திருச்சி போய் அங்கே கிடைக்குதான்னு பார்க்க போயிருக்காங்க. இங்கே வந்து இன்னும் ஒன்றும் சொல்லலை. இன்னும் எங்கள் பேர் வந்து ஒரு பேர் வந்து லிஸ்ட்டில் வருமா, அந்த லிஸ்ட்டில் நம்ம பேர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த டோக்கன் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. இன்னும் நம்மளுக்கு அதெல்லாம் கொடுக்கல. ஸோ நீங்களாம் பண்ணிட்டு இது பொங்கல் பரிசு வந்து வாங்கிட்டீங்களா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி பொங்கலுக்கான தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டீங்களா என்ன மாதிரி அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.
Okay, bye friends, bye bye bye. எங்களோட எங்கள் பொங்கல் பானை எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
பாய்.